வணக்கங்க. கல்வி ஒருவனுக்கு சிறப்பை தருவது கல்வி. அவன் எக்குடியில் பிறந்திருந்தாலும் அக்குடியை மேன்மையடைய செய்வது கல்வி. ஆற்றுனா வேண்டுவது இல் அப்படின்னு ஒரு பழமொழி நானூறில் ஒரு வரி இருக்கு. அதாவது கற்றவனுக்கு கட்டிச்சோறு தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. கல்வி கற்றவருக்கு எங்கே போனாலும் சிறப்பு இருக்கு. அதாவது இன்னைக்கு தொழில் செஞ்சு கூட நம்ம முன்னேறலாம், படிக்கலனா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. படித்து வாழ்க்கையில் மேன்மை அடைந்தவர்கள், படிக்காமல் மேன்மை அடைந்தவர்கள் இப்படின்னு ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணி பார்த்தீங்கன்னா, அதில் படித்தா படிப்பால் குடும்பத்தை வந்து மேல்நிலைக்கு கொண்டுகிட்டு போனவருடைய எண்ணிக்கை அதிகம். படிக்காமல் ஒரு சில பேர் வேணால், லட்சத்தில் ஒரு சில பேர் வேணால் அந்த தொழிலில் வெற்றி பெற்றிருக்கலாம். ஆனால் படித்து தான் இன்று சமூகத்தில் உயர்ந்த நிலையை அடைந்திருக்கின்றார்கள். இந்த கற்றவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மன்னனை விட சிறப்புடையவர் அப்படின்னு ஔவையார் ஒரு இடத்துல சொல்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின், மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். மன்னர்க்கு தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மன்னனையும் நீங்க மாசற கற்றவனையும், கற்றவர்கள் எல்லாருமே கற்றவர்களாயிட முடியாது, மாசற கற்றவர்களையும் நீங்க சீர்தூக்கி பார்த்தீங்க அப்படின்னா மன்னனை விட சிறப்புடையவன் கற்றவன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு இடத்துல சொல்றாங்க. மன்னருக்கு தன் தேசம்தான் சிறப்பு, கற்றவருக்கு எல்லா தேசமும் எல்லா நாடுகளும் அவனுக்கு சிறப்புடையதாகும். அதாவது சென்ற இடமெல்லாம் கற்றவருக்கு சிறப்பை தரும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதனால வெள்ளத்தால் கொல்ல முடியாது, வெந்தனாலும் வீழாது. இந்த கல்வியை வந்து நம்ம கற்றோம் என்றால் இந்த கல்வியை யாவர் ஒருவராலும் நீங்கள் வந்து கொள்ளையடிச்சிட்டு போக முடியாது. எவ்வளவு கொடுத்தாலும் அது நம்ம விட்டு குறையாது. அப்படியாப்பட்ட கல்வியால் மேன்மை அடைந்தவர்களுடைய எண்ணிக்கை தான் இன்னைக்கு ஏராளம். அதனால் படித்து என்ன பண்ண போகிற, ஏதாவது தொழில் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. படித்தவர்கள் தொழில் பண்ணுறவங்க, அதாவது பணம் இருந்து தொழில் பண்ணி ஜெயிச்சவங்களோட எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப கம்மி. அந்த குடும்பத்தை முன்னேற்ற எண்ணிக்கை ரொம்ப கம்மி. ஆனால் ஒன்றுமே இல்லாத வறிய நிலையிலும் அந்த குடும்பத்தை நடத்த முடியாத சூழலிலும் இருந்து படித்து அந்த குடும்பத்தை உயர்த்தினது மட்டுமல்லாமல் தன்னுடைய ஊர், தன்னுடைய நாட்டையும் பெருமைப்படுத்துவது அந்த கல்வி தான். ஆக அந்த கல்வியை நாம் எந்த சூழல்லையும் எப்பாடுபட்டாவது அந்த கல்வியை கற்க வேண்டும். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. ஆகலால் அந்த கல்வியை எங்கிருந்து வேணாலும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நன்றி.